நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழை நிறைய பெஞ்சிருக்கு. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா மண்புழு வேட்டை. மண்புழுவை வந்துட்டு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், தெரியுதா? ஸ்னைல். வாங்க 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 வாங்க. ஓகே, ஸ்னைல் எடுத்தாச்சு. அப்புறம் அங்கே பாருங்க.
அம்மா. ஐயோ. ஐயோ.
இங்கே பாருங்க, மழை அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. ரோடு ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. இது எதுக்குன்னு கேட்குறீங்களா? இது வந்து நான் செடி வச்சுருக்கேன், அதில் போடுறதுக்கு. சைனீஸ் மாதிரி மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. இது வந்து செடிக்கு போட்டுருவேன்.